ஒரு மகிழ்ச்சியான செய்தி இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடி రాహుల్ <laughs> మనసు <laughs> முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான் அதே மாதிரி முக்கியமானவங்க உங்களை மாதிரி தான் அதனால உங்களை மாதிரி விவசாயிகளோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கல அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை எடுத்து சொன்ன அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம் இதான் நாம் அறிவிச்சு அந்த கொள்கை சொல்றதுக்கு காரணம் ஓட்ட அரசியலுக்காக இல்லை இன்னொரு தீர்மானம் அது மாநில மாநாட்டில் நான் சொன்ன அது வந்து விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் பதிமூணு நீர்நிலைகளை அடிச்சு சென்னையை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்குமி திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் வலியுறுத்தின மக்களுக்காகவும் விவசாயிகள் பாதிக்கிற திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க முன்னாடி ரொம்ப வலியுறுத்துறேன் இந்த பிரச்சனையில் நான் உங்களோட உறுதி இன்னொரு முக்கியமான விஷயம்

எல்லாத்துக்கும் மேலே இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் பூமி வெப்பமயமாதல் பைமূর্তிகிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சிட்டு இருக்குன்னு நாம பாக்குறோம். இப்ப ரீசன் டைம்ல எடுத்த ஒரு அர்வி லைவ்ல இப்ப ஒவ்வொரு வருஷம் சென்னையில் வர பிரெட்க்கு காரணமே இங்க இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற நிலங்களை நீர் நிலைகளை அழிச்சது தான் சூழல் ஒரு சூழல் இருக்கும் போது நிலைகள் அழிச்சு விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு அந்த முடிவு எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும் இப்ப சமீபத்தில்

அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும் ஆனா அப்படி செய்யல ஏன் செய்யல ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்தில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அத நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள் நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க எடுத்தீங்க அதே தானே அதே வேலை போல தானே எடுக்கணும் எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு ஆதரவு ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிகளுக்கு எதிர்ப்பா எனக்கு புரியலையே உங்க நாடகத்தை பாத்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுலதான் நீங்க கில்லாடிங்களா நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான் அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலங்கள் இல்லாத பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லப்பட்ட அம்மன் ஆலயம் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது அந்த நம்பிக்கை எழுந்தாதீங்க உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நாடும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு முற்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்ப

ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன் எனக்கு புரியல கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்